ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, காலையில் வந்து சரியான ஏமாற்றம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் காலைல வேலையை முடிச்சுட்டு துணி தைக்கலான்னு வந்து உட்காந்துட்டேன். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் முடிச்சிட்டேன். இந்த பக்கம் வந்து நம்ம கொய்யா மரம் இருக்குது. கொய்யா மரம் இருக்குது. என் கை, ஐயோ கை அங்கே பாருங்கள், அதுக்கு நேராக வந்து ஒரு கொய்யாக்காய் வந்து நல்லா கொஞ்சம் அந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக காய்க்கும். இந்த வாட்டி வந்து இந்த கொய்யாக்காய் வந்து கொஞ்சம் நார்மல் சைஸாக இருந்தது. சரி பரவாயில்ல, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்ட்டு அது வந்து எப்போ பழுக்கும் பழுக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணின்னு இருந்தேன். இன்றைக்கி வந்து அது நேற்று வந்து போய் பார்த்தா செங்காயாக இருந்தது. இன்றைக்கி வந்து நான் நினச்சேன், துணி தைச்சிட்டு இருக்கும்போதே பசிச்சுதா, காலையிலே வந்து கஞ்சி இப்போ தான் வெயிட் லாஸ் கஞ்சி வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி பசிக்குது, அந்த கொய்யாக்காய் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி எட்டி பார்த்தேன் பாருங்கள். கொய்யாக்காய் பாதி தான் மக்கள் இருக்குது. அது வந்து யார் பார்த்த வேலைன்னு தெரியல, அணிலா இல்லை குருவியான்னு தெரியல. வாங்க நான் கிட்ட போய் காமிக்கிறேன். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னா, நான் நேற்றுலேருந்து முடிவு பண்ணியிருந்தேன் மக்களே, அந்த கொய்யாக்காய் வந்து நமக்கு தான் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தேன். இப்படி பண்ணி இப்படி ஆயிடுச்சே. ஆசை ஆசை எட்டி பார்க்குறேன், சாப்பிட்ற பதத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு எட்டி பார்த்தா இது கடைசியில் எங்கடா அது காணோம். பார்த்தீர்களா நம்ம கொய்யாக்காய் எப்படி இருக்குன்னு? நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். இங்கே பாருங்க, இந்த வாட்டி ஏன் இப்படி கொய்யாக்காய் வந்து இப்படி காய்ச்சிருக்குன்னே தெரியல. காலையில் நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் போல இருக்கு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மக்களே. இதை கடுப்பு ஏற்றுறாங்க மயிலாடுன்ற மாதிரி காலையிலே கிளியா இல்லை அணிலான்னு தெரியல, நம்மளை வந்து ஏமாத்திடுச்சு. சரி பரவாயில்ல, வாய் இல்லாத ஜீவன் தானே, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணட்டும். இருந்தாலும் மனசு கேட்கல. ஓகே மக்களே, பாய். பிங்கிலிக்கா பிள்ளைக்கு காலையில் பெரிய ஏமாற்றம். <laughs>